நடிகர் விஜய்க்கு அரசியலில் காத்திருக்கக்கூடிய சவால்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bloody sweet, blood, blood, bloody sweet, blood, bloody sweet, bloody sweet.
எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அதனுடைய பூத் கமிட்டி அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளான திமுக, அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்களுடைய பூத் கமிட்டி அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே நேரத்தில் அவர்களுடைய கிளை கழகங்கள் அப்படின்றது அதை விட ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அந்த ஒரு இடத்துல வந்து விஜய் ஆரம்பித்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. விஜயினுடைய அரசியல் கட்சியை பொறுத்தவரையில் ஒரு 185 சட்டமன்ற தொகுதிகளில் பூத் கமிட்டி போட்டிருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் திராவிட கட்சிகளுடைய அந்த பலத்திற்கு ஏற்றவாறு அந்த பூத் கமிட்டிகள் இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கு. இப்போ தமிழ்நாட்டை பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து 68,000லேருந்து 75,000 பூத் கமிட்டிகள், அதாவது வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தேசிய கட்சியான பாஜக தமிழ்நாட்டில் இதுவரை ஒரு 12,000த்திற்கும் அதிகமாக அவருடைய பூத் கமிட்டிகளை போட்டிருக்கதா சொல்றாங்க. இப்போ பாஜகவே இந்த நிலையில இருக்கும்போது விஜய் புதிதாக ஆரம்பித்திருக்கக்கூடிய கட்சியினால எப்படி முழுமையாக இந்த பூத் கமிட்டிகளை போட முடியும், கிளைக்கழகத்தை உருவாக்க முடியும் அப்படின்றது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவாலாகவே இருக்கு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்சியினுடைய கொள்கை தான் அந்த கட்சியை உயிர் போட வைத்திருப்பதற்கான ஒரு ஆணிவேர். இப்போ திமுக எடுத்துக்கிட்டோம்னா திமுகவுடைய பிரதான கொள்கையே சமத்துவம், சமூக நீதி, மாநில சுயாட்சி. இப்போ இந்த மாநில சுயாட்சிக்கு சமூக நீதிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா திமுக முதல் ஆளாக வந்து குரல் கொடுக்குறாங்க. அப்படி குரல் கொடுக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா மக்கள் வந்து திமுக மீது ஒரு நம்பிக்கையை செலுத்துகிறாங்க. அந்த மாதிரி விஜய் என்ன மாதிரியான கொள்கையை முன்வைக்க போகிறார் அப்படின்றது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவாலாகவே இருக்கு. மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா விஜயினுடைய ரசிகர்கள் நகரங்கள் மட்டுமல்லாது கிராமப்புறங்கள்லையும் அதிகமாக இருக்கிறாங்க. ஆண்கள் மட்டுமல்லாது பெண் ரசிகர்களும் அதிகமாக இருக்காங்க. அவர்களுடைய மனதை இன்னும் அதிகமாக வெல்வதற்கு விஜய் கிராமப்புறங்கள் எல்லாம் அவர் டிராவல் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. குறிப்பாக விஜயினுடைய படம்ன்றது 69வது படம்ன்றது பொங்கல் அன்று ரிலீஸ் ஆக போகுது 2025. அப்போ 2025 ஜனவரியிலிருந்து அவருடைய அந்த அரசியல் பிரவேசம் அப்படின்றது இன்னும் தீவிரமாக இருப்பதற்கு ஒரு வருட காலம்தான் இருக்குது. 2025 ஜனவரியிலிருந்து மே 2026 வரை. அப்போ இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ள அவரால் எப்படி இந்த கிராமப்புறங்கள் எல்லாம் டிராவல் பண்ண முடியும் அப்படின்றது விஜய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். விஜய்க்கு இருக்கக்கூடிய நான்காவது சவாலாக நான் பார்ப்பது என்ன அப்படின்னா, இப்போ சினிமாவில் பார்த்தோம்னா விஜயை நிறைய பேர் கேலி கிண்டல்கள்லாம் பண்ணியிருக்கலாம். முகம் தெரியாத ஒருவர் பண்ணியிருப்பார், சமூக வலைதளம் மூலமாக பண்ணியிருப்பார். அது எந்த வகையிலையும் விஜயினுடைய நேரடி பார்வைக்கு வந்திருக்காது. இல்லை விஜய் வந்து அதை பற்றி அதிகமாக கவலைப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் அரசியல் களம் அப்படின்றது அப்படி கிடையாது. அரசியல் களத்தில் முகத்திற்கு முகம் நேராகவே வந்து தனிமனித தாக்குதல்களில் ஈடுபடுவதற்கு தலைவர்கள் தயாராக இருக்காங்க. அப்போ இந்த சூழலை வந்து விஜய் எப்படி கையாள போகிறார் அப்படின்றது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவால். ஐந்தாவது சவாலாக நான் பார்ப்பது என்ன அப்படின்னா, விஜய்க்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அந்த கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக இப்போது மாறி இருக்கிறாங்க.
இப்போ ரசிகர்கள் மனநிலையோட அந்த தொண்டர்கள் இருந்தார்கள் அப்படின்னா நிறைய சிக்கல்களை விஜய்க்கு அவர்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால விஜயனுடைய ரசிகர்கள் தற்போது தொண்டர்களாக மாறியிருப்பவர்கள் அரசியல் படுத்திக் கொள்வது அவசியம் அப்படின்றது விஜய்க்கு இருக்கக்கூடிய பெரிய சவால். இன்னைக்கு ரசிகர் மனநிலையோடு அவர்கள் வந்து இன்னைக்கு அரசியலில் ஈடுபட்டாங்கன்னா அது வந்து சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் சிக்கல்களையும் விஜய்க்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆறாவது முக்கியமான சவால் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தன்னுடைய ரசிகர்கள் எந்த ஒரு சமூக குற்றங்களையும் ஈடுபடாமல் பார்த்து கொள்வதே விஜய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கு. ஏன்னா விஜயுடைய ரசிகர் ஏதோ ஒரு ரசிகர் ஏதோ ஒரு தவறு செய்து விட்டாலும் கூட விஜய் அந்த தவறை செய்தது போல இன்னைக்கு ஊடகங்கள் வந்து ஊதி பெரிதாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால விஜய் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவர்களுடைய ரசிகர்களை வந்து அரசியல் படுத்த வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கு. ஏழாவது முக்கியமான சவால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஜயினுடைய புகழை தவறாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கக்கூடிய நிறைய அரசியல் பிரமுகர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாத்துட்டையுமே கவனமாக இருக்க வேணும். குறிப்பாக வந்து முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி அப்படின்ற பேரில் வந்து பிற கட்சிகள்லேருந்து விஜயினுடைய அரசியல் கட்சியில் இணைய துடிப்பவர்கள் விஜயை தவறாக பயன்படுத்துவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அவர்கள்ட்டெல்லாம் விஜய் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. விஜய்க்கு இருக்கக்கூடிய எட்டாவது முக்கியமான சவால் அப்படின்றது விஜய் அதிகம் பேசாதவர். விஜய் வந்து ஆடியோ லான்ச்சில் தான் அவர் வந்து பேசுவார், குட்டி ஸ்டோரி சொல்லுவார் அப்படின்ற பிம்பம் அவருக்கு உண்டு. மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து பேசுவது, அரசியல் கட்சியுடைய தவறுகளை வந்து சுட்டி காண்பித்து பேசுவது அப்படின்றது அரசியல் களத்தில் முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. இன்னைக்கு திமுகவுடைய முகமாக அறியப்படக்கூடிய உதயநிதியாக இருக்கட்டும், அதே மாதிரி பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானா இருக்கட்டும், மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து பேசுகிறாங்க, களத்துக்கே வந்து பேசுகிறாங்க. அந்த மாதிரி விஜயும் பேசுவது அப்படின்றது விஜய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. ஏன்னா விஜயுடைய கடந்த கால அவருடைய அந்த அணுகுமுறையை பார்க்கும் பொழுது அவர் ட்விட்டர் களத்தில் தான் அவர் வந்து சமூக வலைதளங்களை பயன்படுத்தியே அவருடைய கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வந்திருக்கார். இனி வரக்கூடிய நாட்களில் வந்து இதே போல ஒரு போக்கு அவர் வைத்திருந்தார் அப்படின்னா அது அரசியல் களத்தில் அவருக்கு மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒன்பதாவது முக்கியமான சவால் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தில் நிலவக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகள் குறித்தும் அதனுடைய தரவுகளை வந்து விஜய் விரல் நுனியில வைத்திருப்பது ரொம்ப அவசியம். விஜய் மாதிரியான ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்குறார் அப்படின்னா ஊடகங்களுடைய கவனம் எல்லாமே அவருடைய கருத்து என்னவாக இருக்க போகுது அப்படின்றத நோக்கி தான் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் விஜய் ரொம்ப கேர்ஃபுல்லாக செயல்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. தனித்துவமாக விஜய் தெரிய வேண்டும் என்றால் அவர் வந்து அனைத்து விதமான பிரச்சனைகள் குறித்தும் அவர் வந்து தெரிந்து வைத்திருப்பது அப்படின்றது விஜய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால். விஜய்க்கு காத்திருக்கக்கூடிய 10வது முக்கியமான சவால் அப்படின்றதே விஜய்க்கு அடுத்து யார் அப்படின்ற அந்த கேள்விதான். விஜய்க்கு அடுத்து அந்த கட்சியில் யார் முக்கியமான தலைவர்கள், அடுத்தடுத்த தலைவர்கள் யார் யார் அப்படின்ற அந்த கட்டமைப்பு அப்படின்றது விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜயை பொறுத்தவரையில் அவர்தான் அந்த கட்சியுடைய முகம், அந்த கட்சியுடைய தலைவர், அவருக்காகத்தான் மக்கள் வாக்களிக்க போகிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் அடுத்தடுத்த கட்டத்தில் விஜய் தலைவர்களை உருவாக்கி இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நிச்சயமாக எழும். இப்போ திராவிட கட்சிகள் பார்த்தோம்னா, குறிப்பாக திமுக எடுத்துக்கிட்டோம்னா திமுகவுடைய அடுத்தடுத்த நிலைகளில் திமுகவை பாதுகாப்பதற்கு ஒரு அறிவுஜீவிகள் கூட்டம் இருக்குது. அதற்கான ஆளுமைகளை அவர்கள் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஸ்போக்ஸ் பர்சனை பில்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சித்தாந்த ரீதியாக பேசுபவர்களை வளர்த்து வைத்திருக்கிறார்கள். இப்படி திமுகவை பாதுகாப்பதற்கு ஒரு பெரிய வளையமே இருக்கிறது. அந்த மாதிரி விஜய்க்கு இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. எல்லாத்துக்குமே விஜய் தான் வந்து கருத்து சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நிலையில வந்து விஜயுடைய கட்சி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விஜயை தாக்குவதற்கும் விஜய்கிட்ட ஒரு அரசியல் அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்வதற்குமான வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் விஜயுடைய அரசியல் பத்தி நம்ம பேசும்பொழுது நமக்கு எழக்கூடிய கேள்விகளா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.